வணக்கம். இன்றைய mukkiya seithigal. டெல்லியில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை தமிழக ஆளுநர் RN Ravi அவர்கள் இன்று சந்தித்து பேசியுள்ளார். வங்கக்கடல் பகுதியில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி வருகின்ற ஜூலை 19ஆம் தேதி உருவாக வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிக்காக இந்திய வீரர் வீராங்கனைகளின் பயிற்சிக்கு மட்டும் 470 கோடி ரூபாய் செலவழிக்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பில்லூர் அணையிலிருந்து வினாடிக்கு 18,000 கன அடி தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது. நில மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar அவர்கள் திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். சென்னையில் இன்று 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 720 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 55,360 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 100 ரூபாய் 50 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. குற்றாலத்தில் தொடர் மழை காரணமாக அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் பாதிப்பு கருதி அனைத்து அருவிகளிலும் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற ஜூலை 21ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் அனைத்துக் கட்சி கூட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவை புத்தக திருவிழா ஜூலை 19ஆம் தேதி தொடங்கி ஜூலை 28ஆம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் கடந்த 2 நாட்களில் ரவுடிகளுக்கு எதிரான தேடுதல் வேட்டையில் 77 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டிற்கு உரிய காவிரி நீரை பெற உச்சநீதிமன்றத்தை நாட அனைத்துக் கட்சி கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இடைநிலை ஆசிரியர் நேரடி நியமனத்தில் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட 1768 காலி பணியிடங்களுடன் கூடுதலாக 1000 பணியிடங்கள் சேர்த்து நிரப்பப்படும் என்று ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. தமிழகத்தில் மின் கட்டண உயர்வை திரும்பப் பெற வலியுறுத்தி 23ஆம் தேதி அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்துள்ளார். கர்நாடக மாநிலம் கபனி அணையிலிருந்து காவிரியில் திறக்கப்படும் நீரின் அளவு 29,000 கனஅடியாக அதிகரித்துள்ளது. தமிழகத்தில் IAS அதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். திருப்பூர் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் வருகின்ற 19ஆம் தேதி நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொஹரம் பண்டிகையொட்டி இன்று சனிக்கிழமை அட்டவணையின்படி மெட்ரோ ரயில்கள் இயக்கப்படும் என்று சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் தெரிவித்துள்ளது. தென்காசி மாவட்டத்தில் தொண்டர்களை சந்திக்க சசிகலா அவர்கள் இன்று முதல் 4 நாட்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். தமிழக உள்துறை செயலாளராக இருந்த அமுதா IAS அவர்கள் அதிரடியாக மாற்றம் செய்யப்பட்டு வருவாய் மற்றும் பேரிடர் துறைக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். தமிழகம் முழுவதும் மெல்ல மெல்ல எலக்ட்ரிக் பேருந்துகள் இயக்கப்படும் என்று அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக் திருவிழா இம்மாதம் 26ஆம் தேதி தொடங்க உள்ளது. மேலும் இப்போட்டியில் இந்திய வீரர்களை வெற்றிகளை குவிக்க விராட் கோலி அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
காவிரி பிரச்சினையில் அகில இந்திய காங்கிரஸ் தலைமை தலையிட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். பெண் காவலர்களை அவதூறாக பேசிய யூடியூபர் சங்கரின் செயலை மன்னிக்க முடியாது என்று சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் கருத்து தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் மின் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த கட்டண உயர்வு வருகின்ற ஜூலை 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வந்துள்ளதாக தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் அறிவித்துள்ளது. இந்நிலையில் மின் கட்டண உயர்விற்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டுத் திட்டத்தில் தமிழகம் முழுவதும் புதிதாக 84 தனியார் மருத்துவமனைகள் இணைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. விழுப்புரம் கோட்டம் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் சார்பில் 10 புதிய பேருந்துகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். கடந்த ஒரு மாதமாக 3000 மெகாவாட்டிற்கும் கீழ் மின் காற்றாலை மின் உற்பத்தி செய்யப்பட்டிருந்த நிலையில் இன்று ஒட்டுமொத்தமாக 4084 மெகாவாட் மின் உற்பத்தியாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.